எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தி.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சினம் நம்ம எல்லாம் நமக்கிட்ட எல்லாம் இல்லாத குணத்தை பற்றி பேச போறேன். எது? சினம். நம்மகிட்ட இல்லை தானே? நேரம் வரும்போது அது வெளிப்படும் சார். அது நம்மகிட்ட கூட தான் இருக்கு இல்லையா? காலையிலேருந்து இன்னைக்கு இவ்வளவு நேரத்துக்குள்ள எத்தனை முறை வந்தது தெரியுமா சார்? இல்லையா? அப்பப்ப அது என்ன செஞ்சிருது? வந்துருது. ஆமாவா? ஆனா எல்லாருக்கும் தெரியும் இது நல்லது இல்லைன்னு. தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வீடும் காலையில பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி யுத்தகலம் மாதிரி இருக்கு. ஆமாவா இல்லையா? அந்த எல்லாத்தையும் தூக்கி அந்த நாய் பிடிக்கிற வண்டியில உள்ள போட்ட பிறகுதான் மனசு என்ன செய்யுது? அப்பா அப்படியா? அது வரையும் நான் பார்ப்பேன். நான் எனக்கு பக்கத்துல ஒரு வீட்டில் நான் பார்த்துட்டே இருப்பேன். ஒருத்தர் சாக்ஸை மாட்டுறாங்க, ஒருத்தர் இட்லியை உள்ள தள்ளுறாங்க, ஒருத்தர் அந்த நோட் புக்கை தூக்கிட்டு வராங்க. என்னதான்டா நடக்குது அப்படின்னு கேட்டேன். பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களாம். அடா பாவிங்களா, எங்க அப்பா போனியான்னு கூட என்ன செஞ்சதில்லை. ஒருவேளை அதனால தான் படிக்கலையோ. சரி, இப்படியெல்லாம் தூக்கி எடுத்து போட்டு அனுப்பிச்சா பிள்ளை படிச்சிருமா? இங்க யாருக்குமே பொறுமை கிடையாது. எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் படிக்கிற பிள்ளை என்ன செய்யும்? படிக்கும். அன்னைக்கு ஒருத்தன் அழகா கணக்கு சொன்னான். சார், அந்த பிள்ளைக்கு எல்கேஜிலேயே 1.5 லட்சம், நான் என்ஜினியரிங் முடிக்கும்போது சார் அவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன். நான் சார் ரெண்டு பேரும் எவ்வளோடா மார்க்? ரெண்டு பேருக்கும் +2ல ஒரே மார்க்கு சார்னா. நாம் என்ன நினைக்கிறோம்? எதை பெருமைன்னு நினைக்கிறோம்? உங்கள் பிள்ளைய ஏங்க அதில் விட்டுருக்குறீங்கன்னு கேட்டால் உடனே வீட்டுக்கார்ட்ட போய் என்ன கோபம் வருது, நம் அடுத்தவன்லாம் கேட்குற அளவுக்கு வச்சுக்கிட்டீங்க, ஒரு நல்ல ஸ்கூலில் விட முடியுமா? பொத்துக்கிட்டு வருது. உண்டா இல்லையா? ஒரு ஒரு முறையும் சினவயப்படுகிற பொழுது ஒரு ரிசர்ச் சொல்லுது, 5 நாள் உயிர் வாழ்வதற்குரிய ஆற்றலை இழப்பீங்களாம். ஒரு நாள் உங்களுக்கு எத்தனை முறை வரும்?
இப்ப ஏன் உங்களுக்கு 50 60 நிர்ணயிக்கப்படுகிறது?
கோபம் ஜாஸ்தி வருது.
ஒரு ஒரு முறையும் கோபம் வருகிற பொழுதெல்லாம் நாட்கள் என்ன செய்துட்டே வருகிறதா?
குறைஞ்சு
குறைந்து கொண்டே வருகிறதாம்.
உடல் நோய் அதிகரிக்கிறது.
ஆமாவா இல்லையா? ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஒரு நமக்கு மட்டும் இல்லை கோபம். சாமி என்ன சொல்றாங்க? எல்லா ஜீவனிட்டும் என்ன உண்டு? கோபம் உண்டு. நாமெல்லாம் யாரா?
மனிதர்கள்.
ஆமாவா?
ஆமா, ஆறு அறிவு
எத்தனாவது அறிவு? 6 அறிவு படைத்த மனிதர்கள். அதிகம் கோபம் வர்றது யாருக்குங்க?
மனுஷனுக்கு ஆறு அறிவு.
இப்போ ஒண்ணு கூட கொடுத்ததுதான் பிரச்சனையா? மகரிஷியுடைய அந்த பாடத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஐந்தறிவு விலங்குகள் கோபப்படுகிற பொழுது தன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இருக்கும். ஆறாதறிவு படைத்த மனிதன் அறிவையும் பயன்படுத்தி அடுத்தவனை அழிக்கின்ற செயலையும் செய்கின்றான் கோபத்தில். நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு உலகம் முழுசும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அணுக்குண்டுகள் யாரை கொல்வதற்காக?
மனித
யார் கண்டுபிடித்தது?
மனிதன்
மனிதனே மனிதனை கொல்வதற்காக. எவ்வளவு கோபம் மனுஷனுக்கு! மனித இனமே இல்லாத அளவுக்கு அழித்து விட வேண்டும் என்ற கோபம் மனிதனுக்கு இருக்கிறது. அப்படி நினைச்சு பாருங்க.
அது கூட கஷ்டப்படாம பட்டன் அமுக்குனா
அப்ப நம்ம நிலைமை என்ன? அதை அமுக்கிறவனோ ஒரு நாள் என்ன செஞ்சிட போறான்? அழிந்து விட போகிறோம் என்று தெரிந்தும் கூட அடுத்தவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனிதன்.
ஆறாவது அறிவு.
அப்ப எவ்வளவு மாற்றம் வேணும்? எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இத?
நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் தான்
வீட்டிலேருந்து தானே. அப்ப என்னைக்கு இனிமேலாவது போய் யார்கிட்ட கோவப்படக்கூடாது?
யார்கிட்டயுமே படக்கூடாது, எதுகிட்டயுமே நம்ம மேலேயே நம்ம கோவப்படக்கூடாது.
அவர் வீட்டுக்கு போனோடனே கோவப்படுத்திடுவாராம். அதுக்கு நாங்க காரணமே கிடையாது சார், நம்ம காரணமே கிடையாதா? சாமி என்ன சொல்றாரு? ஒருவருக்கு சினம் வருகிறது என்றால் அந்த சினத்திற்கு அதிக பொறுப்பாளி யாரே?
எது
அவரே தான். அப்படித்தானே சொல்றாரு. அப்ப அந்த நிலையை உருவாக்காம இருக்கிறது யார் பொறுப்பு?
அவர்களுக்கு தகுந்த
நம்முடைய பொறுப்பு தானே. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
பொறுமை,
எவ்வளவு பொறுமையா இருக்கணும்?
பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு.
பொறுமைக்கு எல்லை கிடையாதுன்னு சாமி சொல்றாங்க. அப்படித்தானே சொல்றாரு. எங்க ஊர்ல ஒரு மகான் இருந்தார். அவரை அரசன் சொன்னா அவரை இழுத்துட்டு வான்னு சொன்னான். என்ன செய்யல? கூட்டிட்டு வான்னு சொல்லல. என்ன சொல்றான்? இழுத்துட்டு வான்னு சொன்னான். சேவகர்கள் போறாங்க. கையில கால்ல எல்லாம் சங்கிலி கட்டி தர தரன்னு இழுக்கிறான்.
அவர் அந்த சங்கில் தடுமாறி கீழே விழுந்துட்டா ஷாட்டை வச்சு அடிக்கிறான். அவருடைய சீடர்கள் எல்லாம் வழியில் நிற்கிறாங்க, அவருடைய இனத்தோன்றல்கள்லாம் வழியில் நிற்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, ஐயா உங்களை இப்படி அடிக்கிறானே, உங்களுக்கு வலிக்கலையான்னு கேட்டான். அவர் சொன்னார், அடிக்கின்ற அடி எல்லாம் என் மீது ஆபரணமாக விளக்கண்டேன் சிவனே ஐயான்னார். நீ ஏன்டா கவலைப்படுறா? அவன் அடிக்கிறது என் மேலே எப்படி இருந்துட்டு இருக்கு? பூமாலைகளாக விழுந்து கொண்டிருக்கிறது, எனக்கு எப்படிரா வலிக்கும்னா. அதே தானே ஜீசஸ் சொன்னாரு, இவர்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கே தெரியல, அறியாமையில செய்யறான். அவனை நான் என்ன கோவிச்சுக்க முடியும்? அவர்களை மன்னியுங்கள் இல்லையா? இன்னும் அவரை இழுத்துட்டே போறான் அரசன். கூட்டிட்டு போயிட்டு ஒரு வத்தல் புகை போட்டு அதுக்குள்ள அடைச்சிடுறான் அந்த மகானை. இது மாதிரி ஒரு ரூமில் வத்தல்னா தெரியல, மிளகாய் வத்தலை போட்டு எரிச்சு அந்த புகைக்குள்ள தள்ளி விட்டுட்டான். மனுஷன் அடுத்த நாள் திறந்து பார்த்தா அப்படி ஜம்முன்னு தவத்தில் இருக்காரு. என்னய்யா உங்களை எதுவுமே செய்யலையான்னு கேட்டான். சாம்பிராணி புகை என் மீது தவள கண்டேன் சிவனே ஐயான்னா. அவருக்கு எப்படி இருந்ததான்? சரி, இவனை இப்படியெல்லாம் விட்டா சரிப்பட்டு வரமாட்டான்னு சுண்ணாம்பு காலவாயில தூக்கி போட்டான். சுண்ணாம்பு காலவாய் என்ன தெரியல எல்லாருக்கும்? எதுவுமே தெரியாது தெரியாதுன்னு தலையாட்டுங்க. சுண்ணாம்பு தயாரிக்கிறதுக்கு அந்த சங்கை எடுத்து ஒரு பெரிய இதில் கொட்டி நீத்துவான். இப்படி கொதிக்கும், அவ்வளோ டெம்பரேச்சரில் அது கொதிக்கும். அதுக்குள்ளே தூக்கி போட்டான். இதோட முடிஞ்சான்னா அந்த ஆள் நினச்சிட்டு போயிட்டான். அடுத்த நாள் காலையில் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு மேலே வந்து உட்காந்துருக்காரு. என்ன நடந்ததுன்னு கேட்டான். பிச்சுப்பூ என் மீது சொரிய கண்டேன் சிவனே ஐயானார். அவருக்கு எப்படி இருந்ததான்? பிச்சுப்பூ மரத்துக்குள்ளே இருந்தது போல இருந்துடான்னாரு. இப்போ கடைசி ஒரு முயற்சி, எதுலேயும் அவர் மாட்டிக்கல. எவ்வளோ பொறுமை இருக்கணுங்கிறத இப்பயாவது தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ கடைசியாக அவன் நினைக்கிறான், ஒரு புலியை பிடிச்சிட்டு வான்னு சொன்னான். ஒரு 4 நாள் ஏற போடாத, இந்த ஆள்கிட்ட திறந்து விட்டுருந்தான். புலி பிடிக்க போனவனுக்கு புலி கிடைக்கல. அவன் வந்தான். யார்கிட்ட? யாரை கொல்லணுமோ அவன்கிட்ட வந்தான். நான் புலி பிடிக்க போனேன் உன்னை கொல்றதுக்கு, புலி கிடைக்கல. புலி இல்லைன்னு சொன்னா என்ன கொன்னுருவான். கொஞ்சம் கருணை காட்டுனான். யார்கிட்ட? அந்த மகான்கிட்ட. போ கிடைக்கும்னா போனான், புலி கிடச்சி பிடிச்சிட்டு வந்தான். ரூமில் அடைச்சி போட்டுட்டு 4 நாள் கழித்து திறந்து இவருக்கு ரூமுக்குள்ளே விட்டான். அது வந்து அவர் கால் மாட்டில் படுத்துக்கிச்சு.
அரசனுக்கு தகவல் போகிறது, அந்த ஆளை ஒன்றும் பண்ண முடியாது, நீ உடனே வான்னு. வந்து பார்த்தான், சாஸ்தாங்கமாக விழுந்தான், திறந்து விட்டுருன்ட்டான். ஒருவேளை அவர் ரியாக்ட் பண்ணியிருந்தா அப்பவுமே என்ன செஞ்சிருப்பான்? சிரச்சேதம் பண்ணியிருப்பான். பொறுமை அவரை காத்தது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் சில இடங்களில் கண்டிப்பாக நாம் என்ன தான் கடைபிடிச்சாகணும்? பொறுமையை. நம்மளை பல இடங்களில் குத்தி பார்ப்பாங்க, வேணும்னே வெறுப்பேற்றி பார்ப்பாங்க, கோபத்தை உண்டு பண்ணுவாங்க. அங்கெல்லாம் நீங்கள் அமைதி காத்து பழகுனீங்கன்னா பெரும் துன்பத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம்? விடுபடலாம். ஏன்னா ஒவ்வொரு முறை சினவயப்படுகிற பொழுதும் உங்கள் உடல்ல ஒரு புது ரசாயனம் உருவாக்கி கொண்டே இருக்கும். அது கோள்கள்லேருந்து வரக்கூடிய அலைகளோடு ஒத்துப்போக மறுத்தால் அந்த ரசாயனத்திலிருந்து உங்களுக்கு பெரும் நோய்கள் என்ன செய்துவிடும்? தோன்றிவிடும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கும். ஏன்னா ஒருத்தன் எழுதுறான் பாருங்க, சினம் என்பது நம்முள் உறங்கும் நரகாசுரன். என்ன எழுதுறான்? சினம் என்பது நம்முள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நரகாசுரன் சொல்லலாம். நம் நரம்புகளில் நச்சென்று ஏறும் நாகப்பாம்பான். என்ன சொல்றான்? நம்முடைய நரம்புகள்ல நச்சுன்னு ஏறக்கூடிய ஒரு நாகப்பாம்பு போன்றது. இன்னொருத்தன் சொல்றான், கல்லறை பயணத்தின் கடவுச்சீட்டு. சீக்கிரம் எங்க போயிடலாமா? அதுக்குரிய சீட்டு வாங்குற இடம் தானே சொல்றான் இல்லையா? இன்னொருத்தன் சொல்றான், நிம்மதியின் நிரந்தர எதிரியே இந்த சினந்தாங்கிறான். அதானே உண்மை. சினம் வந்தா அந்த காலத்திலே சொல்லுவாங்கல்ல, சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டான்னா அவன் வாசலை கூட மிதிக்காதேன்ட்டான். அப்ப நம்ம எல்லா நிம்மதியும் போயிடும். கோபத்தில் இருக்கவனை வீட்டில் கூட மதிக்க மாட்டாங்க. அடிக்கடி கோபப்பட்டா வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க? மதிக்க மாட்டாங்க. பிள்ளைகள் என்ன செய்யாது? ஒட்டாது. ஆமாவா? ஆமாவா இல்லையா? வன்முறையின் வரவேற்பறைங்கிறான். சினம் என்னவா? வன்முறையின் வரவேற்பறைங்கிறான். உண்மைதானே? உண்மையா இல்லையா? இது ரொம்ப ரொம்ப 100க்கு 100% உண்மைங்க. நான் அதுக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க. இந்த கிச்சிலிக்கா காட்டுறது பசங்களுக்குள்ள விளையாடுவாங்கல்ல, இது நான் சொல்றது ஒரு 30 வருஷங்களுக்கு முன்னே நடந்த சம்பவம். கொஞ்சம் இந்த மாதிரி ஏஜில் உள்ள ஒரு 2 பேர், அவன் ஃப்ரெண்டு தான். பார்த்த உடனே என்ன செஞ்சுட்டான், அப்படி லேசாக என்ன பண்ணிட்டான், அவனுக்கு செம கோவம் வந்துட்டு இவனை விரட்டினான், அவனே விரட்டினான். அவன் விரட்டி ஓடிட்டே இருந்தான். 2 கிலோமீட்டர் விரட்டி போய் பிடிச்சான். எவ்வளோ கோவம்னு பார்த்துடுங்க. பிடிக்கிற போது இவனுக்கு கால் பட்டு அவன் தட்டி கீழே விழுந்துட்டான்.
விழுற போது மூக்கு போய் ஒரு கல்லில் அடிச்சிருச்சு, அங்கேயே இறந்து போனான். சின்ன விஷயம், கோபம் என்ன செய்தது? ஒரு உயிரை பலி கொடுத்தது. இது போல நிறைய சம்பவங்கள் நீங்க பத்திரிகையில படிக்கலாம். பேசிக்கிட்டு இருப்பானுங்க, கோபம் வந்தால் கையில் இருக்கிறத எடுத்து நிறைய பேர் குடிச்சுக்கிட்டு குத்தி கொலை செய்கிறான் இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன கோபங்கள்ல என்ன செய்யப்படுகிறது தான், கொலை செய்யப்படுவதுதான். அப்ப கோபம் கொலையும் செய்யும். அதனால தான் பாரதி இப்படி எழுதுனா, கோபம் கொண்டவர் தன் கழுத்தை தானே அரிவாளால் அறுத்து கொள்வார்னா. அதனாலதான் மகரிஷி கோபம் தற்கொலைக்கு சமம்னாரு. ஏன்? ஒரே ஒரு செகண்ட்ல தண்டவாளத்துல போய் தலையை வச்சிருவான், கோபம்தான். ஒரே ஒரு செகண்ட்ல கழுத்துல கயத்தை மாட்டிட்டு தொங்கிடுவான், கோபம்தான். ஒரே ஒரு செகண்ட்ல வீட்டில் இருக்க ஆசிட் எடுத்து என்ன செஞ்சிருவான், குடிச்சிருவான். ஆமாவா இல்லையா? இப்ப எவ்வளவு எச்சரிக்கை இருக்கணும். அதனாலதான் கோபத்தை என்ன செய்யலாம், பொறுமையாக மாற்றிக்கொள்ளுங்கன்னு சொன்னான். சரிதானா? ஆமாவா? அப்ப கோபம் பொறுமையால் தான் என்ன செய்ய முடியும், தீர்க்க முடியும்.
இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.